புத்தகத்தை பற்றி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது எண்பத்தி ஐந்தாவது இதழ். முதல் மாதத்தில் ஆரம்பித்தது பாபாவின் கருணையினாலே, அடுத்தடுத்து தொடர்ந்து ஓடிக்கொண்டிருப்பது பாபாவின் கருணையினாலே, எண்பத்தி ஐந்தாவது இதழில் வந்து நிற்பதும் பாபாவின் கருணை கருணையினாலே. அதனால தான் எல்லாம் சாயி, எல்லாமே சாயி. வார்த்தைக்காக இல்லை, என்னுடைய வாழ்க்கைக்காகவே. என் வாழ்க்கையில் சாயை தவிர வேறு ஒருவருக்கும் இடமில்லை. அதனால் எதை அது கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டாலும் கோவிச்சுக்கங்க, சாயை தவிர வேறு ஒருவருக்கும் இடமில்லை. ஏனெனில் எதை பிடிச்சாலும் இறுக்கி பிடின்னு சொன்னவரையே நம்ம இறுக்கி பிடிக்கிறது தான் சரியான வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் எல்லா இடங்களுக்கும் போய் சுற்றலாம், எல்லாத்தையும் பார்க்கலாம். ஆனால் ஒளிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்கும், எதுவும் தவறு இல்லை. எனக்கு சாயி, அதனால் நான் அடிக்கடி அங்கே ஒளிஞ்சுக்கிறேன். ஏன்னா நிறையா தப்பு செஞ்சிடறோம், அடிக்கடி தப்பு பண்ணிவிட்டு நேராக ஓடி போய் அங்கே தான் ஓடி அடைக்கலம் ஆகிறோம். அவரும் நம்மளை விடாமல் அதை அருட்கடாட்சம் பண்ணுறாரு, அடிக்கிறதே இல்லை. பாவமான கடவுள் அவருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் சாயியுடைய இந்த புகழ் பரப்பும் அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிறோம். இந்த புகழ் பரப்பும் மாத இதழை தொடர்ந்து எண்பத்தி ஐந்து ஆண்டுகளாக எண்பத்தி ஐந்து மாதங்களாக நடத்தி கொண்டு வருவதற்கு சக்தியும் ஊக்கமும் கொடுத்திருக்கிற அத்தனை பேருக்கும் நான் நன்றியை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவது, இந்த புத்தகத்துக்கு இதுவரைக்கும் உதவி செய்கிற நீங்கள்லாம் நல்லா கவனிக்கணும். நான் அடிக்கடி திட்டுறேன், கோவப்படுவேன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு நல்லா கவனிங்க. இந்த புத்தகத்துக்கு இதுவரை உதவி செய்து கொண்டிருப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் பாபாவின் பக்தர்கள் அல்ல. அந்த மாதிரி நம்ம பாபாவோட புகழை வளர்க்குறோம். ஏன்னா மற்ற ஏனைய பக்தர்கள் இதுக்கு உதவி செய்கிறாங்க. எவ்வளோ சிரமங்கள், எவ்வளோ கடுமையான பாதைகளை தாண்டி இந்த எண்பத்தி ஐந்து மாதங்களாக தொடர்ந்து பயணிப்பேங்கிறது உங்கள் அத்தனை பேருக்கு தெரியலைனாலும் ஐயா கிரி ஐயாவுக்கு தெரியும். ஒவ்வொரு இதழையும் வெளியிடுவது பிரசவம் போன்று அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதை தொடர்ந்து பண்ண வச்சுருக்காரு. ஏனெனில் என்ன என்ன அதிசயம்னா, என்னிடம் ஒரு ரூபாய் கூட இல்லை, ஒரு ரூபாய் கூட இதுவரைக்கும் நான் செலவு செய்யவில்லை. அதுதான் அதிசயம், அற்புதம். மற்ற அதிசயம்லாம் அற்புதம்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். எந்த அதிசயம் சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா பாபாங்கிறதே அதிசயம்தான். அவர் கையில் உதவி வருவதும் தேன் வருவதும் எனக்கு அதிசயம் இல்லை. நான் அங்கேயே நிற்கவில்லை, அதை தாண்டி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அந்த எண்ணத்தினால்தான் அவரை தொடர்ந்து எண்பத்தி ஐந்து மாதமாக நடத்தி வைக்கிறார் போல் இருக்கிறது. அடுத்த மாதம் வருவது அவர் கையில் தான், என்னிடம் ஒன்றுமில்லை. இந்த இதழை சிறப்பாக கொண்டு வந்து விட்டுட்டோம். இந்த முப்பெரும் விழாவில் அதையும் வெளியிடுகிறார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை தொடர்ந்து வாங்கி மற்றவங்களுக்கு தானம் கொடுக்குற என்னுடைய சாய் பக்தர்களுக்கும், இதற்காக ரொம்ப பெருமுயற்சி எடுத்து சந்தாதாரர்கள் சேர்த்து கொடுக்குறவங்களுக்கும், தொடர்ந்து இந்த புத்தகத்தை பற்றி அடுத்தவங்கள்ட்ட எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நிறைய இதற்காக நிதி உதவிகள் வழங்கி என்னை ஊக்கத்தோடு பணிபுரிகிறதுக்கு வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நான் நன்றி நன்றியை கூறுகிறேன். நன்றியை கூறி நான் அதிகமாக பேசலை. இந்த புத்தகத்தின் விழாவை, தொடக்க விழா, இந்த புத்தகத்தை வெளியிடும் விழாவை இப்பொழுது நிகழ்த்துமாறு விழா குழுவினருடன் பணிமையன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி குருஜி. இப்போது சாய் மகராஜ் குருவை தேடி மாத இதழ் எட்டாவது வருடத்தை எடுத்து வைக்கிறது. எண்பத்தி ஐந்தாவது மாத இதழ் வெளியீடு. இதை பார்த்தவுடன் எட்டு என்கிற எண்ணே பிரதானமாக தெரிகிறது. ஜோதிட ரீதியாக எட்டு என்றால் சனி பகவானை குறிக்கும். ஸ்ரீபாதர் ரீதியாக பார்த்தால் மாய தத்துவம். ஆனால் இப்போது எனக்கு எட்டு என்றவுடன் இன்ஃபினிட்டி என்று தோன்றுகிறது. பரந்து விரிந்த பிரபஞ்சத்தை காட்டுவது போல தோன்றுகிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கும் பார்வை எப்படி வேறுபடுகிறது பாருங்கள். இந்த புத்தகம் பிரபஞ்சத்தின் மொழி என்று கூறி எண்பத்தி ஐந்தாவது மாத இதழை வெளியிட திருமதி மாலினி கணேஷ் அவர்களை அழைக்கிறேன். பெற்றுக்கொள்ள வல்லபானந்தமயி அம்மா அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறேன்.